சாய் பக்தர்களுக்கு வணக்கம். என் அன்பு குழந்தைகளே, நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதை பார்த்து நீங்கள் உடனே சாய்பாபாவோட அருளை நீங்கள் பெறலாம். என் அன்பு குழந்தையே, உன் மனதில் ஒரு விதமான சுமை, அதற்கான வழி தெரிந்தோ தெரியாமலோ நீ செய்த தவறுகள் எல்லாம் உன் மனதை சுட்டு பொசுக்கி கொண்டிருக்கிறது. மிகுந்த மனவேதனை அனுபவித்து கொண்டிருக்கின்றாய். அந்த வேதனையை தாங்க முடியாமல் உன் மனம் தவிக்கிறது. மன்னிப்பு கேட்க துடிக்கின்றது. உன் மனதில் நம்பிக்கை நூறு சதவீதம் இருந்தாலும் உனக்கு சில விஷயங்கள் உன் வாழ்வில் புயலாகவும் மழையாகவும் இடியாகவும் வந்து இறங்குகிறது. அந்த ஒரு விஷயத்தை பார்த்ததும் நீ சற்று நேரம் நம்பிக்கை இழக்கத்தான் செய்கிறாய். கவலைப்படாதே. நிம்மதி என்ற சொல்லை கூட நீ மறந்து போகும் நிலை வந்தால் கூட நம்பிக்கையை இழக்காதே. நான் இருக்கிறேன். உனக்கு சாட்சியாக உன் கண்ணீரை துடைக்க உன் அருகிலேயே இருக்கிறேன் என்பதை மட்டும் மனதார நம்பு. உன் வாழ்க்கையில் உன் அப்பா உன் கண்ணீரை துடைக்க உன் வாழ்க்கையை பிரகாசிக்கச் செய்ய எப்பொழுதும் காத்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய எல்லா சுமைகளையும் எல்லா வேதனைகளையும் என்னிடம் கொட்டி விட்டாய் அல்லவா? நீ எதற்கும் கவலைப்படாதே, வருந்தாதே, புலம்பி தவிக்காதே, கண்ணீரும் சிந்தாதே. ஒன்றை மட்டும் மனதில் நிறுத்திக்கொள். வாழ்க்கையில் நீ கடந்து வந்த பாதையை ஒரு நிமிஷம் நின்று திரும்பி பார். எவ்வளவு துயரங்களையும் வேதனைகளையும் அனுபவித்து வெற்றியோடு திரும்பி உள்ளார் என்பதை மனதார நினைத்து பார். உன் வாழ்க்கையில் நீ அடுத்த அடி எடுத்து வைப்பதற்கான வழி உனக்கு தெரியும். உன் எல்லா நேரத்திலும் உன்னை தேடும் உன் கண்ணீரை துடைப்பதற்காக நான் உன் அருகிலேயே இருப்பது கூட உனக்கு தெரியும். யாரை நினைத்து கவலைப்படாதே. உன்னை தவிக்க விட்டு போனவர்களை நினைத்து நினைத்து வருந்தாதே.
உன் அருகிலேயே நான் இருக்கும் பொழுது உன்னை விட்டு போனவர்களை நினைத்து ஏன் கவலைப்படுகிறாய், வேதனைப்படுகிறாய்? அவர்களை மனம் திருந்தி உன்னிடம் வர முயற்சியை நான் செய்து கொண்டிருக்கின்றேன். அந்த வேலையையும் வெற்றியோடு முடித்தது உன் வாழ்க்கையில் உனக்கு வேண்டியதை, உன் கண்ணீரை துடைக்கும் அந்த ஒரு நபரை உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்தேன். மனம் மாற்றி என்னை நம்பியவர்களை என்றைக்கும் நான் கைவிட்டதும் இல்லை, அவர்களை விட்டு போனதும் இல்லை. அவர்களுக்காக நான் என் உயிரையும் கொடுப்பேன் என்பது என் சத்திய வாக்கு. நம்பிக்கை மட்டும் என் மேல் ஒன்று என்றால் உன் வாழ்க்கையில் அனைத்து மாற்றங்களையும் நீ காணப்போகிறாய். அந்த மாற்றங்களை நினைத்து நினைத்து பூரிப்படையப் போகிறாய். உன் முகத்தில் ஆனந்த கண்ணீர் வரத்தான் போகிறது. அதை தான் நானும் பார்க்கத்தான் போகிறேன். நீ எனக்கு நன்றியும் சொல்லத்தான் போகிறாய். இவை அனைத்தும் நடக்கத்தான் போகிறது. நிச்சயம் இது நடக்கும். இது உன் அப்பாவின் சத்திய வாக்கு. என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து எந்த ஒரு துன்பம் வந்தாலும் துடிப்போடு நான் இந்த துன்பத்திலிருந்து மீண்டு எழுவேன், மீண்டு வருவேன் என்ற நம்பிக்கை மட்டும் உன் மனதில் வை. உன் வாழ்க்கை வெற்றி மேல் வெற்றி வந்து குவியும். மற்றவர்களுக்கு நீ நல்ல விஷயங்கள் செய்யும் பொழுது அனைத்து நல்ல விஷயங்களும் உனக்கு தானாகவே வந்து சேரும். யார் உன்னை புறக்கணித்தாலும் நீ கவலைப்படாதே. உன்னை சுற்றி இந்த பிரபஞ்சமே இருக்கிறது. உன்னை அரவணைத்து கொள்ள இந்த பிரபஞ்சம் காத்து கொண்டிருக்கின்றது. நீயும் சற்று யோசித்து பார். சூரியனோ சந்திரனோ என்றாவது உன்னை புறக்கணித்து ஒளியை உனக்கு தராமல் விட்டதுண்டா? இயற்கை அப்படித்தான், எல்லாத்தையும் அரவணைத்து செல்லும். அதுபோலதான் சாயப்பா எப்பொழுதும் உன்னை அரவணைத்து கொண்டே இருப்பார். உன் பக்கத்திலேயே இருப்பார் என்பதை நம்பு. நான் இருக்கிறேன். உன் சாயப்பா என்றுமே உனக்கு துணையாக இருப்பார். அனைத்திற்கும் சாட்சியாக இருக்கிறேன் என்பதை நம்பு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சாயப்பாவோட வீடியோவை ஒவ்வொன்றா பாருங்கள். நன்றி, வணக்கம்.